ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 4 இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 38. ஆசீனக பர்யடன் அஸ்னன் சயானக பிரபிபன் ப்ருவன் ந அனுசந்தத்த ஏதானி கோவிந்த பரிரம்பித்த. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆசீன உட்கார்ந்திருக்கும் பொழுது, பர்யடன் நடக்கும்போது, அஸ்னன் உண்ணும் பொழுது, சயான படுக்கும் பொழுது, பிரபிபன் குடிக்கும் பொழுது, புருவன் பேசும் பொழுது, ந இல்லை, அனுசந்தத்தே அறிய, ஏதானி அச்செயல்களெல்லாம், கோவிந்த புலன்களுக்கு புத்துணர்வு அளிப்பவரான பரமபுருஷரால், பரிரம்பித ஆறத்தழுவப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா எப்போதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய சிந்தனையிலேயே ஆழ்ந்து இருந்தார். இவ்விதமாக எப்பொழுதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஆறத் தழுவப்பட்டிருந்த அவர் உட்கார்ந்திருத்தல், நடத்தல், உண்ணுதல், குடித்தல், உறங்குதல், பேசுதல் முதலான உடல் தேவைகளெல்லாம் எப்படி தானாகவே நிறைவேற்றப்பட்டன என்பதை கூட உணரவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தன்னுடைய தாயின் பராமரிப்பிலுள்ள சிறு குழந்தைக்கு உண்ணுதல், உறங்குதல், படுத்துக்கொண்டு இருத்தல், சிறுநீர் கழித்தல், மலம் கழித்தல் முதலான உடல் தேவைகளெல்லாம் எப்படி நிறைவேற்றப்படுகின்றன என்பது தெரியாது. அது தன் தாயின் மடியில் படுத்திருப்பதிலேயே முழு திருப்தி அடைகிறது. அவ்வாறுதான் பிரகலாத மகாராஜனும் கோவிந்தனால் பராமரிக்கப்பட்டு ஒரு சிறு கைக்குழந்தையைப் போலவே இருந்தார். அவரது உடலின் தேவைகள் எல்லாம் அவருக்கு தெரியாமலேயே நிறைவேற்றப்பட்டன. பெற்றோர்கள் தங்கள் குழந்தையை பராமரிப்பது போலவே சதா கோவிந்தனால் பிரகலாத மகாராஜா பராமரிக்கப்பட்டார். இதுவே கிருஷ்ண உணர்வு எனப்படுகிறது.
பிரகலாத மகாராஜா பூரண கிருஷ்ண உணர்வுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 4, இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 38 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.